வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த வீடியோ எதை பார்க்க போகிறீங்கனாக்கா, ஓகா போர்ட். நம்ம போன வீடியோவில் அந்த சுதர்சன் சேது பாலம் பார்த்தீங்களா, அந்த பாலத்தை இங்கேருந்தே நம்ம பார்க்கலாம். அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இதே அந்த கடல் பகுதிக்கு வந்திருக்கேன் நான். இங்க பாருங்களேன், அதே வந்து அந் அங்கே தான் நான் போயிட்டு வந்தேன். அந்த ரெண்டு இடையில இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு இடையில தான் நான் போயிட்டு வந்தேன் இன்றைக்கி. இது வந்து இந்த பிரிட்ஜு வந்து எதுக்குனாக்க, ஓகான்ற பகுதி இந்த பக்கம், அங்கிட்டு வந்து பெட்டு துவாரகா அப்படின்ட்டு இருக்கு. அந்த ரெண்டு பகுதி இணைக்கூட பகுதியாக இந்த பாலம். மொதல் வந்து எல்லாமே போட்டில் தான் போவாங்களாம். இப்போ பாலம் போட்டதுனால இப்போ எல்லாமே பாலத்தில் போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பாலத்துல தான் போயிட்டு இப்போ வந்தேன் நான். இதுதான் சுதர்சன் பிரிட்ஜு. அங்கே இருக்க தீவு அது அது வந்து பெட்டு துவாரகா தீவு.
இந்த ஓகா துறைமுகம் வந்து இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் வேத பூமி துவாரகை மாவட்டத்தில் இந்த போர்ட் உள்ளது. இத் இது வந்து கட்ச் வளைகுடாவில் அரபிக்கடலை ஒட்டி அமைந்துள்ளது. அரபிக்கடல் இந்த பக்கம் உள்ளது கட்ச் வளைகுடா. இந்த ஓகா துறைமுகம் பற்றி சில தகவல்கள் என்ன அப்படின்னா, ஓகா துறைமுகம் வந்து சௌராஷ்டிரா தீபகர் தீபகற்பத்தின் வடக்கில் அமைந்துள்ளது. இது பாகிஸ்தான் நாட்டின் சிந்து மாகாணத்துக்கு மிக அருகில் உள்ளது. பாகிஸ்தான் நாட்டோட சிந்து மாகாணம் இருக்குது, அது பக்கத்தில் இது இருக்குது. இது இந்திய நேவியின் செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையம் இங்கே இருக்குது. இந்த போர்ட் வந்து அனைத்து வானிலைகளிலும் செயல்படும் துறைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகம். இந்த ஓகா துறைமுகத்தை வந்து பாதுகாப்பதற்கு இந்திய கடற்படை, இந்திய கரையோர கடற்படையினர் உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துறைமுகத்திலிருந்து அலுமினிய களிம் அலுமினிய கனிமங்கள் மற்றும் பாக்சைட் மற்றும் வேதிப்பொருள்கள் ஏற்றுமதி ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
சேது சுதர்சன் சேது பாலம் இது. சுதர்சன் சேது பாலம். இது பெட்டு துவாரகா தீவு. அந்த தீவு பக்கத்தில் தான் வந்து போர்ட் இருக்குது, ஓகா போர்ட்டு. இந்த ஓகா போர்ட்டு தான் நம்ம வந்திருக்கேன் இப்போ.
இப்போ நிறைய படகெல்லாம் இருக்குது. அங்கே போய் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஓகா துறைமுகம். இந்த துறைமுகத்திலிருந்து தான் வந்து அந்த பெட் துவாரகா தீவு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்க இல்லையா, ஒரு சுதர்சன் சேது பாலம் இருந்துச்சு போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? அந்த பாலத்தை திறப்பதற்கு முன்பாக, திறக்கிறதுக்கு முன்னாடி எந்த ரோடுமே கிடையாது, எந்த பாலமும் கிடையாது அந்த தீவு போகிறதுக்கு. இந்த போர்ட்டிலிருந்து தான் இந்த ஓகா போர்ட்டுக்குள்ளே இந்த இப்போ போகிறோம், நடந்து போகிறோம் இல்லையா, இந்த போர்ட் இந்த இடத்துல இருந்து தான் வந்து நம்ம அந்த தீவு, அந்த பெட் துவாரகா தீவுக்கு வந்து படகுல கூட்டி போவாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் வரைக்கும் படகுல தான் இங்கேருந்து எல்லா மக்களும் போயிட்டு வராங்களாம். டூரிஸ்ட்டு, லோக்கல் பீப்புள் எதாக இருந்தாலும் சாமான் போகிறது எல்லாமே படகுல தான் போயிட்டு வருமா. அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
போட்டிங் அப்படி ஃபுல்லாக அது உள்ள நான் போய்கிட்டு இருக்கேன் உள்ள.
இந்த படகுலாம் பாருங்களேன், எல்லாமே இந்திய கொடி வந்து கட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஓகா போர்ட்லேருந்து பாகிஸ்தான் சிந்து மாகாணம் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் மீன் பிடிக்க போகக்கூடிய படகுகள். இந்த படகு பார்க்குறீங்களா, இதை வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் முத வந்து இங்கேருந்து ஓகா, அதாவது துவாரகாவுக்கு தீவுக்கு வந்து ஆளை கூட்டி போகிறாங்க அந்த படகு. அதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே ஒரு போலீஸ் இருந்தார், அவர் தான் சொன்னார், இந்த இடத்துல இருந்தால் வந்து பேசஞ்சர் வந்து போர்ட்டில் ஏறி அந்த தீவுக்கு, துவாரகா தீவுக்கு போவாங்க அப்படின்னு ஒரு போலீஸ் சொன்னார். அந்த இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கக்கூடிய இடம்.
இதான் அந்த ஓகா போர்ட். கடல் தண்ணி பாருங்க, பச்சையாக இருக்குங்க. கடலில் வந்து ஃபுல்லாகவே பச்சையாக இருக்குது. ஸோ இது வந்து இது வந்து இதுக்கு பக்கத்தில் பாகிஸ்தான் பார்டர். இது இதுலேருந்து போனாக்க கராச்சி போர்ட்டு பக்கத்தில் வந்துருமா. இங்கேருந்து கராச்சி வந்துடும். பாகிஸ்தான் பார்டரில் தான் இருக்கோம் நம்ம. அதாவது நம்ம வந்து குஜராத் அந்த எண்டு, குஜராத் எண்டு அந்த கடல் இருக்கு இல்லையா, அந்த கடலில் தான் நம்ம நின்றுக்கு இருக்கோம். அந்த இங்கே பாருங்க, பெரிய கப்பல்லாம் இருக்கு பாருங்க. நிறையா பெரிய பெரிய கப்பல்லாம் இங்கே வரும் இருக்காங்க.
இதே வந்து ஓகா போர்ட்டு. நம்ம ஓகா போர்ட் வந்திருக்கோம். இந்த ஓகா போர்ட் வந்து பார்த்த மாதிரி இந்த மாதிரி சது சுதர்சன் சேது பிரிட்ஜ் இருக்குது பாருங்களேன். சுதர்சன் சேது பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த பிரிட்ஜுலேருந்தே இப்போ நான் போனேன். இங்கேருந்து அங்கேருந்து நடந்து போயிட்டு திருப்பி வந்தேன். சுதர்சன் பிரிட்ஜு. இதை வந்து தோராகா பெட் தோராகா வந்து தீவு. இன்றைக்கி அங்கே போகலான்னு பார்த்தோம், போக முடியாமல் போச்சு. என்னங்கனாக்க ஒரு பத்து நாளைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாம். அதனால் தோராகா தீவு அதுதான். அது ஏன் தோராகா பெட் தோராகா தீவு, அவங்க தீவுக்கு போக முடியல. அந்த இதுக்கு நான் போயிட்டு சுதர்சன் சேது பாலத்துக்கு போயிட்டு திருப்பி வரும்போது ஓகா போர்ட் வந்திருக்கேன். ஓகா போர்ட்டு நிறைய கப்பல்கள்லாம் வந்துருக்கு. நிறையா கப்பல்கள்லாம் ஓகா போர்ட் இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, அது போர்ட்டில் ஏற ஏ இந்த போட்டில் ஏறுறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்கம்மா. கடல் அலைய பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரு கப்பல், பெரிய கப்பல் நிற்கிது. அங்கே கப்பல் நிற்கிது, இங்கே கப்பல் நிற்கிது, இங்கே ஒரு கப்பல் ட்ரெயின் வச்சு ப்ராஜெக்ட். கீழே இந்த கப்பல் வரக்காக கீழே தோன்றாங்க. அந்த ஈரானில் போட்டிருக்கு இல்லையா, அந்த போர்ட்டுக்காக கீழே வந்து ஆழமாக தோன்றுறாங்க. அந்த போர்ட்டில் வந்து சரக்கு பெரிய பெரிய கப்பல் வரணும் இல்லையா, அதனால் வந்து இந்த இந்த கிரேனை வச்சு கீழேருந்து தோன்றாங்க, ஆழமாக தோன்றாங்க. அந்த இடம் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன், பெரிய கிரேனை வச்சு தோண்டி கீழே மண் அள்ளுறாங்க. அந்த அந்த கிரேன் தெரியுதா? ஆ, கீழே வந்து அந்த இல்லை கீழே மண் அள்ளுறாங்க. மண்ணை அள்ளி அள்ளி ஒரு கப் இதில் போடுறாங்க, ஒரு போட்டில் போட்டு கொண்டு போகிறாங்க. இந்த இந்த பகுதியை பூரா கடலை ஆழமாக்குறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதான் ஒரு போட் இருக்கு. இந்த போட்டை கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு கம்பியில் பெரிய கயிறு வச்சுருக்காங்களா, பெரிய கயிறை வச்சு கட்டி கட்டியிருக்காங்க பாருங்க. போட்டிங் இது.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்களா போட்டு, இது மீன் பிடி போட்டான். இதுலேருந்தே கடலுக்கு உள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த போட்டை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு ஒருத்தர். போலீஸ்கார் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு, அவர் சொல்கிறார்.
ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாங்களேன். The fare is fixed at rupees twenty per adult one way, pay rent accordingly. அதாவது லவ் லவ் அந்த life jacket, captain, passenger boat இதெல்லாம் வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இந்த இடத்துல இருந்தால் இந்த தோரகா தீவு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த தீவுக்கு படகுல இங்கேருந்து போவாங்க. அதில் முத போனாங்க. ஆனால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு அங்கேயே இருக்குது. அதாவது ஒரு Indian company India Ports Global Limited அப்படி ஒரு கம்பெனி வந்து ஈரான் நாட்டில் ஈரானுக்கு சொந்தமான சபகார் போர்ட், அந்த போர்ட்டை வந்து நம்ம இந்தியா வந்து கான்ட்ராக்டில் எடுத்திருக்காங்க. அதாவது மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ten year contract with Port and Maritime Organisation of the Islamic Republic of Iran. அதாவது நம்ம இந்தியன் கம்பெனி வந்து ஈரானோட ஒரு ஒப்பந்தம் பண்ணி பத்து வருஷத்துக்கு அந்த சாப்கார் சபகார் போர்ட்டை வந்து நம்ம நிர்வகிக்க போகிறோம். அந்த சபகார் போர்ட்டிலேருந்து நம்மளுக்கு இந்த ஓகா போர்ட்டுக்கு வந்து கப்பல் வருவதற்கு அதிக வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து நாலஞ்சு இடத்துல இருக்குது. அது கீழே வந்து மண் அள்ளி மேலே எடுத்து போடுது. என்னன்னு கேட்கும்போது இது ஃபுல்லாக வந்து அந்த ஈரானுடைய போர்ட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுவதற்காக இங்கே நல்ல பெரிய பெரிய கப்பல் வருவதற்காக ஆழம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ப்ராஜெக்ட் நடந்துக்கிறது நிறையா கிரேன் வந்து பெரிய பெரிய கிரேன் வந்து அந்த ஆழத்தை ஆழமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, இது கப்பல் மாதிரி இருக்கு இல்லையா, இது நங்கூரம் விட்டுருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேலே ஒரு இது இருக்கு பாருங்களேன், அந்த அது வந்து என்னன்னாக்கா ஆழப்படுத்துறதுக்காக இந்த கப்பல் உள்ளே போய் அந்த தண்ணியிலேருந்து மண்ணை எடுத்து ஆழப்படுத்துகிறாங்க. மண்ணை பூரா வெளியே எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கப்பல் பெரிய பெரிய கப்பல் இங்கே உள்ளே வரேன்னு சொன்னால் ஆழமாக இருக்கணும் இல்லையா, அதற்காகத்தான் ஆழப்படுத்துகிறாங்க. அந்த வேலை நடந்துட்டு இருக்குது அந்த போர்ட்டில். நம்ம அந்த ஈரானில் கூட சஹார் போர்ட்டு நம்ம கண்ட்ரோலில் வாங்கியிருக்கோம். நம்ம அந்த போர்ட்லேருந்து நம்மள்ட்ட ஓகாக்கு வந்து அது ஓகா போர்ட்டுக்கு வந்துச்சுன்னா அது பக்கம் அது. ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து ரொம்ப பக்கம் இந்த ஓகா போர்ட்டு, பாகிஸ்தான் பக்கத்தில் இந்த ஓகா போர்ட் இருக்குது. அந்த ஓகா போர்ட்டுக்கு பெரிய பெரிய கப்பல் வரணும்னு சொல்கிறதுக்காக இந்த கீ ஃபுல்லாக இந்த பக்கம் பூரா ஆழப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆழப்படுத்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி.
இந்த ஓகா போர்ட்டை பார்த்துட்டேன்.
இன்னும் நிறைய இன்டீரியரில் உள்ளெல்லாம் போனால் உள்ளே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஓரளவு பார்த்துருக்கோம். நிறைய ப்ராஜெக்ட் நடந்திருக்கு. அந்த சபக்கார் போர்ட்டோடைய ப்ராஜெக்ட்ஸ் அது நிறையா நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்த வெளிநாட்டிலேருந்து நாம் வந்து ரஷ்யாவிலேருந்து நிறையா இறக்குமதி பண்ணுறோம் இல்லையா, அது ட்ரெயினில் வந்து ரஷ்யாவில் அந்த சபக்கார் போர்ட்லேருந்து கப்பலில் வர்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. அதனால் வெகு தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. உண்மைக்கு ப்ராஜெக்ட் பயங்கரமாக போய்கிட்டு உண்மைக்கு அழகான போர்ட்டாக இருக்குது. ஏன்னா தண்ணியெலாம் பச்சை பசேன்ற அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே பார்த்துட்டே போவோம்.
இவர் தான் பட்டேல்.
இந்த போர்ட்டை பார்த்துட்டு திரும்பி அப்படியே நடந்து வந்துட்டுருக்கேன். நான் பக்கத்தில் ஒரு போலீஸ் நடந்து வந்துட்டுருக்கார். அவர் வந்து பட்டேல் அவருடைய பேர். என்ன அது டியூட்டியில் இருக்கிறனால காமிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ நான் காமிக்கலை. அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த இருக்கு இல்லையா அந்த சேது தீவு, சுதர்சன் தீவு, சுதர்சன் சேது தீவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உண்மைக்கு அருமையான பிளேஸ்.
பெரிய பெரிய பைப்பாக இருக்குது. ஆ இந்த போர்ட் வந்து பிடிச்சதான், பாகிஸ்தான் போர்ட் பிடிச்சதுனால இங்கேயே போட்டாங்க, பூரா உடஞ்சி கிடக்கு அப்படின்றாரு. இவங்களை பட்டை விடுறதுக்காக அந்த நூல் வச்சுருக்காங்க பாருங்களேன். பட்டை விடுவோம் இல்லையா, அதுக்காகவே நூல் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே நிறையா பட்டை விடுவாங்க தான். அதுக்கப்புறம் பட்டம் அது இது ஒரு நூல், அந்த நூல் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி இருக்கும்னு நினைக்கிறேன். அது
மதிய சாப்பாடு என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
மூணு வகை சப்ஜி இருக்குது. ரொட்டி கேட்டிருக்கேன். இது ரொட்டி ஓக்கால சாப்பிட்டுருக்கேன். மதிய சாப்பாடு ரொட்டி மொத்தம்.
குஜராத்தில் இந்த மாதிரி நிறையா மாடுகள் ரோட்டில் நிறையா திரியுறாங்க. எல்லா சிட்டிக்குள்ளேயும் நிறையா மாடாக தெரியுது. கேட்டமாக்க இது வந்து இந்த அந்த கோயிலுக்காக நேர்ந்து விடுவாங்களாம். இந்த மாட்டுக்குவே டெய்லி புல் வந்து நிறையா போடுறாங்க. மக்களை வாங்கிட்டு வந்து புல் போடுறாங்க. இந்த மாதிரி நிறையா மாடு குஜராத்தில் நிறையா சிட்டியில் தெரியுது. திரும்ப போயிட்டு ஓக்கா ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். ஏன்னா ஓக்கா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணோமாக்கா துவாரகா வந்துடும். அந்த துவாரகா அந்த பேலஸு, கோயில், பீச் உள்ள பெரிய சிட்டி. இப்போ இங்கே இருக்க ஓகா சிட்டி ரொம்ப சின்ன சிட்டி தான். இதை விட பெரிய சிட்டி வந்து துவாரகா. அங்கே தான் போக போகிறோம். இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கே ட்ரெயின் இப்போ கிளம்புது. ஒரு மூணு முப்பதுக்கு வந்து ட்ரெயின் கிளம்புது. அந்த ட்ரெயினில் கிளம்பி நம்ம துவாரகாவுக்கு போக போகிறோம். போம்மா, வாங்க போகலாம்.
ஸ்டேஷனில் இருக்கேன். இப்போ ஓக்காவில் வந்து பார்த்துட்டேன். மூணே காலுக்கு வந்து துவாரகா ட்ரெயின், அந்த ட்ரெயினில் ஏற போகிறேன். அதே இந்த ட்ரெயின் பாவு நகர் போகக்கூடிய ட்ரெயினில் இங்கேருந்து நான் துவாரகாவுக்கு போகிற போகிறேன்.
நன்றி நண்பர்களே. ஸோ ஓகா போர்ட்டு உங்களுக்கு ஓரளவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதை விட பிரம்மாண்டமான கோயில், பீச்சு, துவாரகா பார்க்க போகிறீங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.